Vakvathini YouTube சேனலில் நம்ம இன்னைக்கு பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் குறுவினா ஒன்று இரண்டு மூன்றை பார்க்கலாம் வாங்க. முதல் குறுவினா, வேங்கை என்பதை தொடர் மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. பொதுமொழி என்றால் ஒரு சொல் தனித்து நிற்கும் பொழுது ஒரு பொருளையும் அதே சொல் பிரித்தால் மற்றொரு பொருளையும் கொடுத்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைந்தால் அது பொதுமொழியாகும். வேங்கை வே இங்கை வேங்கை தனிமொழியின் பொருள். த நி மொழி இன் தனிமொழியின் பொருள். போ ரு இல் பொருள். வேங்கை வே இங்கை வேங்கை என்னும் ஏ என்னும் என்னும் மரத்தை குறிக்கும். ம ர இத் தை இக் மரத்தை குறிக்கும். கூ ரி இக் கூயும் குறிக்கும் அல்லது புலியை குறிக்கும். புலியை இக் புலியை குறிக்கும். கூ ரி இக் கூயும் குறிக்கும். வேம் பிளஸ் கை வேயும் வேம் பிளஸ் கை. தொடர்மொழியின் பொருள். தோ ட இர் தொடர் மொழியின் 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 பொருள். போரு இல் பொருள். வேகின்ற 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 கையை கையை இக்கையை குறிக்கும். கூறி இக்கூயும் குறிக்கும். இரண்டாவது வினாவை பார்க்கலாம் வாங்க. மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களை தவிர எஞ்சியுள்ள ஐம்பெரும் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி ஆகும். இதில் முதல் இரண்டு காப்பியங்கள் வினாக்களே கொடுத்து விட்டுள்ளன கொடுத்து விட்டுள்ளன. மீதமுள்ள மூன்று சீவக சிந்தாமணி, சீவக சீவக சிந்தாமணி, சி இன் தாமணி சிந்தாமணி, குண்டலகேசி கு இண்டல குண்டலகேசி கேசி குண்டலகேசி, வளையாபதி வளையாபதி வளையாபதி. இது ஐந்தும் நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் ஆகும். மூன்றாவது வினாக்கான விடையை பார்க்கலாம் வாங்க. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரிலுள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. சரியான தொடர்கள்: ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன.
இவ்விரண்டு தொடர்களும் சரியான தொடர்களாகும். பிழையான தொடர்கள் ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது தவறான தொடராகும். தாறு என்பது வாழை குலையை குறிக்கும் சொல்லாகும். சீப்பு என்பது அதில் அடங்கிய வரிசையான பழங்களாகும். எனவே மேற்கண்ட தொடர் பிழையானது ஆகும். இதில் கடினமாக உள்ள சொற்கள் தாற்றில், தா இ ற்றி இல் தாற்றில், வாழைப்பழங்கள், வாழை இப் பழ இங்க இல் வாழைப்பழங்கள், சீப்பில் சி இப் பி இல் சீப்பில், வாழைக்குலையை வாழை இக் குலையை இக் வாழைக்குலையை, பிழையானது பிழையானது பிழையானது. இவ்வாறு எழுத்துக்கூட்டி படிக்கும்போது உங்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். எழுதும்போதும் எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாக்வாதினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.